1008 தட்டுக்கள்ல ஹோம பூஜைக்குரிய பொருட்கள் வரிசையா அடுக்கி வச்சிருக்காங்களே. திருப்பூர்லயே முதன் முறையா ஸ்ரீ ஸ்கந்த சப்தசதி மகா யாகம். இந்த யாகத்தை பார்க்கறதுக்கே புண்ணியம் செஞ்சிருக்கணுங்க. எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சதுங்க. அதை அப்படியே காணொலியா எடுத்து பதிவிடுறேன். அந்த புண்ணியம் உங்களுக்கும் சேரணுங்க. வீடியோவை முழுசா பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பூர் மாவட்டம் அலகுமலை வட்டம் அருள்மிகு முத்துக்குமார பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில தான் இந்த மகா யாகம் நடந்துச்சுங்க. உற்சவருக்கு வெகு விமர்சையா அபிஷேக ஆராதனைகள் நடக்கும் நிகழ்வுகளை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் முக்தி பெறும் பொருட்டு சிவபெருமான் அருளியதே வேத ஆகமங்கள் முதலிய சாஸ்திரங்கள் ஆகும். சாஸ்திரங்களின் தத்துவங்களையும் தெய்வங்களின் உயர்வுகளையும் எடுத்துச் சொல்வதே 18 புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள் ஆகும். 10 புராணங்கள் சிவபெருமான் பற்றியும் 8 புராணங்கள் இதர தெய்வங்களை பற்றியும் கூறுகின்றன. அவற்றுள் வியாச மகரிஷியால் அருளப்பட்ட ஸ்கந்த புராணமானது சகல ஸ்லோகங்கள் கொண்டதாக அமைந்து முருகப்பெருமானின் அவதாரங்களையும் அவரது உயர்வுகளையும் மகத்துவத்தையும் கூறுவதாக அமைந்துள்ளது. தேவ மொழியில் உள்ள இந்த ஸ்கந்த புராணத்தை செந்தமிழில் அருளிட முருகப்பெருமானே முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவ குலோத்பவரான சிவஸ்ரீ சச்சியப்ப சிவாச்சாரியார் கனவில் தோன்றி திகடச்சக்கரம் என்று அடி கொடுத்து அருளியது மேலும் சிறப்பாக கருதப்படுகிறது. ஸ்கந்த புராணத்தில் சங்கர சம்ஹிதையில் சிவரகசிய காண்டத்தில் பவகாண்டம், அசுர காண்டம், வீர மாகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தசகாண்டம், உபதேச காண்டங்கள் ஆகியவற்றில் முருகப்பெருமானின் மகிமைகள் பற்றி கூறப்படுகின்றன. இதில் கூறும் விஷயங்கள் பக்தர்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டி அருளப்பட்டதே 700 ஸ்லோகங்கள் கொண்டு விளங்கக்கூடிய ஸ்கந்த சப்தசதி. இந்த யாகத்துல கலந்துகிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு என்ன வரம் கேட்குறீங்களோ உடனே முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவாருங்க. இந்த யாக பூஜையில கலந்துக்கிறாதவங்க இந்த காணொலியை பார்த்து முருகப்பெருமானை மனதால நினைத்து உங்களோட கோரிக்கையை முறையிடுங்க, கட்டாயம் நிறைவேற்றி தருவாருங்க.